Bigg Boss season eight day one episode two உடைய ரிவ்யூ தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டே ஒன் எல்லாருமே எப்பவும் போல எழுந்திரிச்சாங்க. டே ஒன்னுடைய சாங்காக புதுப்பேட்டை சாங்கை சூஸ் பண்ணியிருந்தாங்க. எதுக்காக சூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு யோசிக்க முடியல. ஆனால் புதுப்பேட்டை படத்தில் வந்துட்டு விஜய் சேதுபதி சின்ன கேமியோ பண்ணியிருப்பார். அவருக்காக கூட வந்துட்டு இந்த சாங்கை வந்துட்டு ப்ளே பண்ணியிருக்கலாம். அந்த சாங்குக்கெல்லாம் டான்ஸ் ஆடி முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே ரவுண்டாக உட்காந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் எலிமினேஷன் சொல்லியிருந்தார் இல்லையா சேதுன்னா, அதனால் அதுக்கான டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ தான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நடந்துச்சு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே காமெடியாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க. முத்துக்குமரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா, நான் வெளியே இருக்கிறவங்கள வயிறறிய வைக்கணும், அதனால் நான் இருந்தே ஆகணும், போனால் நிறைய பேர் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். தீபக் வந்துட்டு நான் இருபத்தஞ்சு வருஷம் உழைப்பை இருபத்தி நாலு மணி நேரத்துக்காக விட்டு கொடுக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். தர்ஷா குப்தா வந்துட்டு என்னுடைய மேக்கப் ஐட்டம்லாம் நான் ஒன் வீக்கு கொண்டு வந்திருக்கேன், ஒன் டேல போக விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு காமெடியாக தான் பேசிகிட்டு இருப்பாங்க. இதில் சாச்சனா தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு நான் இந்த முடிவு எடுத்தது தப்பு, அதாவது நேற்று வந்து பிரிச்சிருந்தாங்க இல்லையா, இந்த மாதிரி பாய்ஸ் ரூம் கேர்ள்ஸ் ரூம்னு பிரிச்சுக்கலாம், அதுக்காக ஒரு வாரம் வந்துட்டு பாய்ஸ் யாரையும் நாமினேட் பண்ணக்கூடாதுன்னு அதுக்கு நான் அக்செப்ட் பண்ணியிருக்கேன், அதனால நான் வந்துட்டு வெளியே போகிறதுனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதுதான் அவங்களுக்கு வந்துட்டு பின்னாடி பேக் ஃபயர் ஆகிருந்துச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ன ஆயிருச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த டிஸ்கஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரையுமே கூப்பிட்டு உங்களுடைய ரூல்ஸை நீங்களே கிரியேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு. பிக் பாஸ் அப்போவே சொல்லிட்டாரு, இந்த பிக் பாஸ் வந்துட்டு பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸாக தான் இருக்க போகுது, யார் ஜெயிக்க போகிறா பாய்ஸா கேர்ள்ஸான்னு சொல்லிட்டு நீங்கள் நிரூபிச்சு காமிங்க, உங்களுடைய இனப்பெருமையை நீங்கள் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லியிருந்தார் பிக் பாஸ். ஸோ எல்லாருமே அவங்களுக்கான டிசிஷன் எடுக்க ஆரம்பித்தாங்க. பாய்ஸ் வந்துட்டு இப்போ குறைவான வசதியுடைய இடத்துல இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு kitchen room and store room இருக்குது. ஸோ அதை வச்சு அவங்க என்னென்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி அவங்களுக்கு சாப்பாடு வேணும் தண்ணி வேணும்னு சொன்னால் நாங்கள் சொல்கிறதெல்லாம் பண்ணணும், நாங்கள் சொல்கிறதெல்லாம் ஒத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ரூல்ஸை சாப்பாடு தண்ணியை முக்கியமாக வச்சு மட்டுமே அதிகமாக போட்டுருந்தாங்க. அதிகமாக ரூல்ஸ் போட்டது யாருன்னு கேட்டிங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள் தான். முத்துக்குமரன் வந்துட்டு நிறையா ரூல்ஸ் போட்டார். சாப்பாடு வேணும்னா இவங்க வந்துட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்யணும், மூணு வேளையும் வந்து சமைச்சு கொடுக்கணும், மூணு வேளையும் பாத்திரம் கழுவணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹார்டான பிளான் தான் போட்டார். அது தப்பாக இருந்துச்சு, அதுக்கு நியாயமும் படுத்துறாரு, இது டஃப்பான கேமு, ஸோ இந்த மாதிரி பிளானை வந்து நம்ம போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தாங்க. அதே கேர்ள்ஸ் சைடு என்னென்னா, கேர்ள்ஸ் சைடு ரொம்பவே பிளான் கம்மியாக போட்டிருந்தாங்க. நிறைய பேருக்கு பிளான் போடவே தெரில, கோஆர்டினேஷனே இல்லாமல் இருந்தாங்க. எல்லோரும் எந்த மாதிரி பிளான் போட்டிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி confession room and living room ஏக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்துட்டு அவங்களுடைய கோரிக்கைகளை வாபஸ் வாங்கணும், நாங்கள் சொல்கிறத செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான சின்ன சின்ன பிளான்ஸ் தான் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலி அதை பிக் பாஸே சொல்லிட்டாரு, இந்த மாதிரி நான் கூப்பிட்டு ஒருத்தவங்க வந்து தான் ஆகணும், அது வந்து ரூல் புக்கில் அப்ளை ஆகாது, அதுக்கு தவிர்த்து வேறு பிளான் போடுங்க அப்படின்னு சொல்லியுமே அவங்க வந்துட்டு ரொம்ப சிம்பிளான ரூல்ஸ் தான் போட்டிருந்தாங்க. இதனால் ரொம்ப அட்வான்டேஜ் ஆயிடுச்சு. அவங்க பேசும்போதே தெரிஞ்சிருச்சு இந்த ரூல்ஸ் எல்லாமே பாய்ஸ் தான் அட்வான்டேஜாக போய் முடியும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி டிஸ்கஷன்லாம் முடிச்சதுக்கப்புறம் பிக் பாஸ் கன்ஃபரன்ஸ் ரூமில் வந்துட்டு பாய்ஸ் சார்பாக முத்துக்குமரனையும் கேர்ள்ஸ் சார்பாக சாஞ்சனாவையும் கூப்பிட்டு பேசினா அப்படி முத்துக்குமரன் அவருடைய ரூல்ஸை தெளிவாக சொல்லிட்டாரு. இந்த மாதிரி பாய்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு மூணு வேளையும் சமைச்சு போடணும், மூணு வேளையும் வந்துட்டு பாத்திரம் கழுவி வைக்கணும், வெசல் வாஷிங்கெல்லாம் கேர்ள்ஸ் பார்த்துக்கணும், அப்போ தான் அவங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுக்கப்படும், தண்ணி கொடுக்கப்படும், அதற்கான அதிகாரிகளை வந்து நாங்கள் நியமிப்போம், அவங்க சொல்கிறது தான் அவங்க கேட்கணும், அவங்க ஏதாவது டாஸ்க் கொடுத்தாங்கன்னா அவங்க செய்யணும், ஸ்டோர் ரூம் போகணும் அப்படின்னு சொன்னால் டாஸ்க் கொடுத்தா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அப்போ பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாருன்னா, ஸ்டோர் ரூம் போய் மைக்கை நான் சொல்லும்போது மாட்டியே ஆகணும், கண்டிப்பாக மைக்குங்கிறது ரொம்ப முக்கியமானது, அதில் நீங்கள் ரூல்லாம் போட முடியாது, அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் வரும்போது வேணால் நீங்கள் அதுக்கான ரூல்ஸை வந்துட்டு போட்டுக்கலாம், அவங்க கேட்டு ஏதாவது ஒரு விஷயம் வருதுன்னா நீங்கள் அதுக்கான ரூலை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பியிருந்தார். பிரதானமாக பாய்ஸ் வந்துட்டு தண்ணி சாப்பாடை வச்சு தான் அதிக ரூல்ஸை வந்து கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் வெளியே போனதுக்கப்புறம் சாஞ்சனா கூப்பிட்டு கேர்ள்ஸ் சைடு என்ன பேசுனீங்கன்னு கேட்டார். அப்பவும் கிளியராக சொல்லிட்டாரு, நான் கூப்பிட்டு லிவிங் ஏரியாவுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்ததாகணும், அது உங்கள் ரூலில் இடம் பெறாது. ஒரு டாஸ்க் லெட்டர் படிக்கணும்னு சொன்னால் எல்லாருமே லிவிங் ஏரியாவுக்கு வந்துதான் ஆகணும். நான் கன்ஃபெக்ஷன் ரூமுக்கு யாராவது கூப்பிட்டோன்னா அவங்க வந்துதான் ஆகணும். ஒருவேளை நான் கன்ஃபெக்ஷன் ரூமுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாய்ஸ் யாராவது கேட்டாங்கன்னா அப்போ நீங்கள் வரும்போது உங்களுடைய கோரிக்கைகளை முன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது மூலமாகவே கிளியராக தெரிஞ்சு பாய் சைடு தான் அதிக அட்வான்டேஜ் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ரூல் புக்கை நான் கொஞ்ச நேரம் கழித்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். ரூல் புக் வந்துட்டு இந்த நாள் வரல, மேபி நாளைக்கு வரலாம். ஸோ இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் தான் மிக முக்கியமான பிக் பாஸ்லேயே முதல் முறையாக இருபத்தி நாலு மணி நேரத்திலே எலிமினேஷன் பண்ணி அனுப்புகிற டாஸ்க்கை வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி மக்கள் சார்பாக நடக்கக்கூடிய ஷோ தான் பிக் பாஸ். அதுலேயே இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் வச்சாங்கன்னு சொல்லிட்டு தெரில. ஒருவேளை வந்துட்டு அவங்க சீக்ரெட் ரூமில் வச்சுருக்காங்களா இல்லை எப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியல. ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணது வந்துட்டு ஒரு அன்ஃபேர் தான். உண்மையில் ஒரு வேளை எலிமினேட் பண்ணியிருந்தாங்கன்னா அன்ஃபேர் தான். அந்த மாதிரி ஒரு எலிமினேஷனை வந்துட்டு பண்ணியிருந்தாங்க, இருபத்தி நாலு எலிமினேஷன். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கு சொன்னாங்க. அதில் வந்துட்டு மிகப்பெரிய தீ பிடிச்சி யார் வந்துட்டு கேம் சேஞ்சராக இருந்தாங்கன்னா ஃபேட்மேன் தான். எல்லாருமே ஒவ்வொரு பேர் தான் முதல்ல சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ ஃபேட்மேன் தான் வந்துட்டு இந்த பொண்ணு வந்துட்டு சொல்லிட்டா முன்னாடியே, ஒருத்தவங்க வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள நம்ம எப்படி இருக்க வைக்கிறது, அவங்களே வந்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, ஸோ அதனால் நான் வந்து சாஞ்சனாவை நாமினேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சாஞ்சனாவை நாமினேட் பண்ணிட்டு போயிடும். அப்படி அதுக்கப்புறம் வந்து நிறையா பேர், அதாவது மிக்சர் பார்ட்டிஸ் இருப்பாங்கள்ல, அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒருத்தர் வழியை பின்பற்றி இவங்களுமே சாஞ்சனா சாஞ்சனான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேருக்கு வாய்ஸ் அவுட் பண்ண தெரியாது இல்லையா, ஸோ இந்த ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிக்கிட்டு நிறைய பேர் சாஞ்சனா சாஞ்சனான்னு சொல்லிட்டாங்க. இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அர்ணவ் வந்துட்டு அர்ஷிதாவை வந்துட்டு இது பண்ணியிருப்பார். ஆக்சுவலி ரெண்டு பேருக்குமே ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்லிட்டு உலகத்துக்கே தெரியும். எதுக்காக நாமினேஷன் பண்ணாருன்னு தெரியல, ஆனால் வேணும்னு தான் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் நடந்துச்சு. எண்டில் பார்த்தீங்கன்னா ஏழு ஓட்டை வந்துட்டு சாஞ்சனா வாங்கியிருப்பாங்க. ஸோ அதனால் சாஞ்சனா வந்து வெளியேற்றுறேன்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பியிருப்பாங்க. அதை பார்க்குறப்போ ரொம்ப சோகமாக இருந்துச்சு. அதுக்கு நடுவில் நிறைய சோகங்களாக போயிருந்துச்சு. இந்த நாமினேஷன் ப்ராசஸ்லேயே ஓரளவுக்கு எனக்கு பிடிக்காம இருந்து பார்த்தீங்கன்னா சுனிதா அவங்க தான். சுனிதா அவங்க வந்துட்டு சொன்ன விஷயமும் கரெக்டாக வரல, அண்ட் ஆல்சோ அவங்க நாமினேட் பண்ண விதமும் சரியாக வரல, அவங்களையும் யாரும் நாமினேட் பண்ண மாதிரி தெரியல. ஸோ சாஞ்சனா அவங்கள வெளியே அனுப்பிட்டாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த லீடருக்கான போட்டி நடந்துச்சு. யார் இந்த கேப்டன், இந்த வார கேப்டன் அப்படிங்கிற போட்டி நடந்துச்சு. அந்த போட்டியுமே பாய்ஸ் கேர்ள்ஸ் தான் பிரிச்சிருந்தாங்க. மியூசிக்கல் சேரை கான்செப்டாக வச்சு வச்சுருந்தாங்க. மியூசிக்கல் சேர் ரவுண்டாக இருக்கும். இங்கே எப்படி பண்ணியிருந்தாங்கன்னா சைட் பை சைடு வச்சுட்டாங்க. இந்த சைடில் இருந்து அந்த எண்டுக்கு ஓடி போய் சேரில் உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டாங்க.
அந்த மாதிரி கேம் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருந்துச்சு. அப்படி நடக்கும்போது ஆஸ் யூஷுவல் முன்னாடியே வந்துட்டு ரவீந்திரன் அவங்க அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பிளாக் பண்ணக்கூடிய ரூல்லாம் இருந்துச்சு. அப்போ நிறையா பேர் வந்துட்டு அவங்கள பிடிச்சவங்கள காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் தடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி கேம் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு, ரொம்ப சிறப்புன்னெலாம் சொல்ல முடியாது. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் அண்டு தர்ஷிதா அவங்க இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஓடும்போது பார்த்தீங்கன்னா அருணா வந்துட்டு ஜாக்லினை பேக் பண்ணிடுவாங்க. ஜாக்லினை பிளாக் பண்ணதுக்கப்புறம் தர்ஷிதா உட்காந்து தர்ஷிதா தான் இந்த வாரம் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்துட்டு அறிவிச்சிடுவார். ஸோ இந்த வார கேப்டனாக வந்துட்டு பெண்கள் அணியை சார்ந்த தர்ஷிதா தான் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ நாளைக்கு தான் நமக்கு தெரியும் என்னென்ன ரூல், உண்மையில சாஞ்சனா போனது உண்மைதானா அப்படிங்கிறது வந்துட்டு நாம் நாளைக்கு தான் தெரிஞ்சுக்க முடியும். ஒட்டு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எபிசோட் ஓரளவுக்கு ஓகே. பட்டு இருபத்தி நாலு மணி நேரம் எலிமினேஷன் அப்படிங்கிறது ரொம்பவே அன்ஃபேராக இருந்துச்சு. யாருக்குமே அது வந்துட்டு சரிப்பட்டு வராத மாதிரி இருந்துச்சு. மக்கள் வந்துட்டு ஒருத்தவங்களை பார்க்கறதுக்கு தானே பிக் பாஸ் பார்க்குறோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நேட்டிவ் ஃபேஸஸாக இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா அது சாஞ்சனா ஒருத்தவங்க தான். அப்படி நேட்டிவ் ஃபேஸாக இருக்கக்கூடிய ஒரு ஆளை வெளியே அனுப்புனது பார்த்தீங்கன்னா எனக்கு உண்மையில மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தால் நம்ம நல்ல விஷயங்கள் நிறையா அவங்கக்கிட்ட பார்த்துருக்கலாம். ஏன்னா நல்ல ஒரு டேலண்ட் அவங்க தான், மகாராஜா படத்துல எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க வெளியே போனது வந்துட்டு ரொம்ப தப்பாக இருந்துச்சு. மேபி சுனிதா அவங்க வெளியே போயிருக்கலாம், இல்லை ஃபேட்மேன் அவங்க வெளியே போயிருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேர் வெளியே போயிருந்தா கூட கரெக்டாக இருந்திருக்கும். ஏன்னா ஃபேட்மேன் அவங்களால பாடி ஷேமிங் பண்ணல, அவங்களால கேம் விளையாட முடியல அந்த மியூசிக்கல் சேர் கேமு. அதே மாதிரி சுனிதாவை வந்துட்டு எங்கேயுமே வாய்ஸ் அவுட் பண்ணி பேசின மாதிரி தெரியல. ஸோ மித்தவங்க எல்லாமே கேமராவில் தெரிஞ்சாங்க, அவங்க தெரியல. அண்ட் அருணாவை அவங்களும் வந்துட்டு ஏதோ பிளான் போட்டு வந்திருக்கிற மாதிரி தெரியுது. என்ன பிளான்னு தெரியல. இது எல்லாமே நம்ம போக போக பார்ப்போம். ஃபஸ்ட் டே அப்படிங்கிறதால சின்னதாக ரிவ்யூ முடிச்சுக்கிறேன். நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாடா, பை.